பல்வேறு பூஜைகள் வழிபாட்டு முறைகள் அங்க நடந்தாலும் குறிப்பா இந்த பரசுராமர் சிலையை வந்து இன்னைக்கும் நேர்த்திக்கடனா வேண்டிக்கிறதும், வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் பரசுராமர் சிலையை வாங்கி வழிபாடு பண்ணி அந்த கோவிலை சுத்தி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய வழக்கம் இன்னைக்கும் வெட்டுவானம் எல்லையம்மன் கோவில்ல உண்டு. இந்த கோவில்ல ஒவ்வொரு ஆடி மாசங்கள்லையும் அந்த ஆடி மாதத்துல 5 வெள்ளி அப்படிங்கறத கடந்த ஆவணி மாதத்திலையும் வெள்ளிக்கிழமை விசேஷம்னு தொடர்ச்சியா 10 வெள்ளிக்கிழமைகள் விசேஷமான உற்சவங்கள் நடக்கிறது உண்டு. அதுலயும் அந்த தேரோட்டம் நடக்கும் போது உப்பு, மிளகு, எலுமிச்சை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அந்த அம்மனுக்காக சாத்துறதும் அதை வந்து ஒரு பிரசாதமா வேண்டி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பல்வேறு வெளி மாவட்டங்கள்ல மாநிலங்கள்ல இருந்தும் பக்தர்கள் கூடுறதும் வாடிக்கை. சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில பள்ளிகொண்டா சுங்கச்சாவடியிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவிலேயே, தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சில மீட்டர் தொலைவிலேயே இருக்கக்கூடிய ஒரு புராதனமான அம்மன் கோவில் தான் வெட்டுவானம் எல்லையம்மன் கோவில்.